Hi friends, welcome to our channel. இது வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் காய் எங்கள் வீட்டு பக்கத்துலேருந்து ஒருத்தங்க கொடுத்துருந்தாங்க. நல்லா பர்பிள் கலரில் இருக்குது. என் வீட்டில் ஒரு செடி நிற்கிது. நான் இது மாதிரி ஒரு ஆள் தந்திருந்தது க்ரீன் கலரு. அதுலேருந்து விதை எடுத்து போட்டிருந்தேன். ஆனால் அதில் வந்து பூ வைக்கிது, காய் வந்து வைக்கவே மாட்டேங்குது. ஏன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதனால் இந்த காயிலேருந்து நம்ம விதை எடுத்து போட போகிறேன். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிடலாம். வெளித்தோல் ரொம்ப கட்டியாக இருக்குது, உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சில காயெல்லாம் நல்லா புளிப்பாக இருக்கும். இந்த காய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து எடுத்து நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாம். தண்ணியும் கொஞ்சமாக நல்லா புளிப்பாக இருந்துன்னா கொஞ்சமாக சுகர் சேர்த்து நம்ம ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். இன்னொரு காயும் வெட்டியாச்சு. இதில் பார்த்திங்கன்னா நிறைய அந்த பழம் இருக்குது, உள்ளாடி உள்ள பழம். இதிலேருந்து ஒரு கொஞ்சம் விதை எடுத்து நம்ம போட்டுடலாம். பார்ப்போம் எப்படி வளருது அப்படின்னு. நல்லா கொல கொலன்னு இருக்குது. ரெண்டு காயிலேருந்து இந்த அளவு கிடச்சிருக்கு. இதை இனி ஜூஸ் போட்டு குடிச்சிருக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை